C J Rajkumar ஒளிப்பதிவாளர். கிறிஸ்மஸ் ரிலீஸ் வந்து பொதுவாகவே வந்து உலகெங்கும் சினிமாக்களுக்கு வந்து முக்கியமான ஒரு நாள் ரிலீஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில். குறிப்பாக வந்து ஹாலிவுட்டில் கிறிஸ்மஸ் ரிலீஸ்ன்றது வந்து ஒரு மேஜர் ரிலீஸ். அதே மாதிரி கிறிஸ்மஸ் டைமில் வந்து உங்களுக்கு ஹாலிவுட்டில் வெளியாகிற படங்கள் எல்லாமே ஒரு கொண்டாட்டமான மனநிலையுள்ள திரைப்படங்களை தான் உருவாக்குவாங்க. கிறிஸ்மஸ் ரிலீஸ் அதே மாதிரி பாலிவுட்லேயும் வந்து முக்கியமான திரைப்படங்கள் வந்து வெளியாகும். சல்மான் கான் இந்த மாதிரி முக்கியமான ச ஷாருக் கான் ஷாருக் கான் விட சல்மான் கான் படங்கள் வந்து பொதுவாகவே வந்து ஒரு கிறிஸ்மஸ் இல்லை இது இந்த மாதிரியான பண்டிகை காலங்களில் தான் வெளியாகும். இந்த ஆண்டு கிறிஸ்மஸில் அப்படி பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பேபி ஜான், பரூஸ், முஃபாசா ஆகிய திரைப்படங்கள் வந்து வெளியாகி சிலது வெற்றி பெற்றது, சிலது எதிர்பாராத தோல்வியும் அடைஞ்சது. இந்த சமயத்தில் யாருமே எதிர்பாராமல் ஒரு படம் வந்து பயங்கரமான ஒரு வெற்றியை வந்து பதிவு செஞ்சிட்ருக்கு. அதுதான் max.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
Max வந்து ஒரு கன்னட திரைப்படம். kichcha sudeep வந்து நடிச்சிருக்கிறாரு. விஜய் கார்த்திகேயா அவர் யாருன்னா நம்ம தமிழ் இயக்குனர் தான். பார்த்திபன் அவர்களோட அசிஸ்டண்ட்டாக வந்து அவர் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அவரிடமிருந்து தான் அவர் வந்து ஒரு கன்னடாவில் போய் அவருடைய டெபுட் ஃபிலிமாக இது வந்து பண்ணியிருக்கிறாரு. தமிழ்லையும் வந்து வெளியாயிருக்கு, தெலுங்கு. இது ஒரு பேன் இண்டியா ஃபிலிமாகவே இப்போ வந்து உருவெடுத்துட்ருக்குன்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு வந்து கன்னடாவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மேஜர் பிளாக்பஸ்டர், ஒரே வாரத்தில் ஹையஸ்ட் கிராசிங் கன்னடா ஃபிலிம் வந்து max தான். kichcha sudeep வந்து ஏற்கனவே விக்ராந்த் ரோனா அப்படின்னு ஒரு த்ரீ டி வெர்ஷனில் ஒரு படம் பண்ணி அது ஓரளவுக்கு ஒரு நல்ல கவனத்தை வந்து இந்தியா முழுவதுமே பெற்றுச்சு. காந்தாரா அளவுக்கு இல்லைன்னா கூட விக்ராந்த் ரோனா ஓரளவுக்கு நல்ல வெற்றியை பெற்றுச்சு. அதுக்கப்புறம் வந்து kichcha sudeep வந்து ஒரு பெரிய கேப் அவர் வந்து எடுத்துக்கிட்டாரு. அந்த எடுத்த கேப்புக்கு ஒர்த்தாக அமைஞ்சிருக்கு max. Max வந்து உண்மையிலே நான் பார்த்தது தமிழ் வெர்ஷன் தான். எல்லாருமே வந்து ச ஒரு இரண்டு மூணு நாட்களாகவே ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், இந்த மாதிரி ஃபேஸ்புக், இந்த மாதிரி வலைத்தளங்கள் எல்லாமே வந்து இந்த படத்தை பற்றி பொதுவாக வந்து ஒரு பேச்சு அடிபட ஆரம்பிக்குது. ஒரு ட்ரெண்டிங்கில் வந்துட்டு இருக்கிற சமயத்தில் தான் இந்த படத்தை நான் வந்து பார்த்தேன். உண்மையிலேயே இந்த படம் வந்து ஒரு பட்டாசுன்னு நான் சொல்லுவேன். படம் ஆரம்பித்து கொஞ்ச நேரத்திலே ஒரு ஐந்தாவது நிமிடமே நமக்கு வந்து இந்த படம் என்கேஜ் பண்ணிடுது. அப்புறம் படம் பார்த்துட்டு இருக்கிறோம், ஒரு கிரிப்பிங்காக படம் போயிட்டுருக்கு அப்படின்னு இன்டர்வல் வருது. எனக்கு தெரிஞ்சு மிக அதிவேகமான ஒரு முதல் பாதியை சமீபத்தில் வந்து பதிவு செஞ்ச படம் அப்படின்னா max தான். That is interval வரதே தெரியல ஆக்சுவலாக. இந்த படம் வந்து ஆரம்பித்த உடனே ஏதோ ஒரு ஒரு அரை மணி நேரம் தான் படம் பார்த்த மாதிரி இருக்குது, ஆனால் இன்டர்வல் வந்துருச்சு. அப்படி ஒரு உணர்வை வந்து இயக்குனர் வந்து விஜய் கார்த்திகேயா வந்து ஆடியன்ஸுக்கு அளிச்சிருக்கிறாரு. நான் இந்த படம் வந்து ஒரு ஆடியன்ஸ் பெர்ஸ்பெக்டிவாக தான் அந்த படத்தை வந்து நான் பார்த்தேன். ஒரு விமர்சன பெர்ஸ்பெக்டிவாவோ இல்லை ஒரு சினிமாட்டோகிராஃபராகவோ இல்லை அடுத்த நிலையில், ஏன்னா அந்த படம் வந்து அந்த அளவுக்கு இன்வால்வ் பண்ணிருச்சு. இரண்டாம் பாதியும் அதே வேகத்தோடு போய் கிளைமேக்ஸில் வந்து ஒரு எதிர்பார்க்குற ஒரு கிளைமேக்ஸில் திருப்திகரமாக அந்த படம் வந்து முடியுது. ஒரு சின்ன ட்விஸ்ட் வந்து கிளைமேக்ஸில் வச்சுருக்கிறாங்க. இந்த படம் வந்து என்ன மாதிரியான ஜானர் அப்படின்னா, நிக் ஆஃப் the time அப்படின்னு ஏற்கனவே இந்த மாதிரி படம் வந்திருக்கு. படத்தில் வந்து இந்த மாதிரி படங்கள் என்னென்னா, ஒரு சேலஞ்சு வந்து ஹீரோக்கு வந்து உருவாக்குறது. கதை ஆரம்பித்த ஒரு வெறு that is first ஆக்டுக்குள்ளேயே ஹீரோக்கு வந்து ஒரு சேலஞ்சு, இத்தனை நேர மணி நேரத்துக்குள்ள இந்த வேலையை வந்து அந்த ஹீரோ வந்து செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஜானர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஜானரில் வந்து கேரக்டரைசேஷன், ஒரு ஸ்டோரியோடைய டெவலப்மெண்ட், அந்த மாதிரி எல்லாம் இதில் அவசியமே இருக்காது. ஏன்னா இது வந்து எப்படின்னா ஒரு பாம் வந்து ஒரு டைம் பாம் வச்ச மாதிரி தான், ரேசிங் எகெயின்ஸ்ட் டைம் அப்படின்ற மாதிரியா இந்த மாதிரியான ஜானர் படங்க. இந்த மாதிரி ஜானர் படங்களில் வந்து என்னென்னா, ஒரே ஒரு சேலஞ்ச் என்ன இயக்குனருக்கும் திரைக்கதாசிரியருக்கும்னா, ஒவ்வொரு காட்சியுமே வந்து ஏறத்தாழ கிளைமேக்ஸ் மாதிரி அமைக்க வேண்டியது வரும். அதுதான் வந்து ரொம்ப சிரமம். இந்த மாதிரி ஜானரில் வந்து கைதி, தமிழில் வந்து லோகேஷ் கனகராஜ் இயக்குன கைதி வந்து வந்திருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக அந்த அதே ஜானரில் நிக் ஆஃப் the time எப்படி ஒரு பரபரப்பான ஒரு ஆக்ஷன் த்ரில்லராக ஒரு டைம் பேஸ்டு. இப்போ இந்த படங்களெல்லாம் எப்படின்னா, திரைக்கதையெல்லாம் எப்படின்னா ரேசிங் எகெயின்ஸ்ட் டைம் தான், ஒரு நேரத்தை நோக்கி கதை வந்து நகர்வது. ஸோ இந்த படம் எப்படின்னா இதுவும் அதே மாதிரி தான். ஒரு போலீஸ் ஆஃபீஸர் பலமுறை அவர் வந்து டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுகிறார். வழக்கமாக நம்ம திரைப்படங்கள் வர மாதிரியே ஏன் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படுறாருன்னா அவர் நேர்மையாக இருந்திருக்கிறாரு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலான ஒரு சினிமா பேட்டர்ன் தான். ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எலமெண்ட் வந்து சேர்ந்துருக்கிறாங்க. என்னன்னா, அவர் வந்து இரவு நேரம் வந்து அந்த போலீஸ் அந்த பர்டிகுலர் ஏரியாவில் வந்து அவர் வந்து பதவி வந்து ஏற்க வராரு. அவர் வர்றது எப்படின்னா, முந்தின நாள் நைட் வந்துடுறாரு. காலையில் வந்து அவர் வந்து அவர் வேலையை வந்து எடுக்க போகிறாரு. இதுதான் வந்து பேஸு. அடுத்த நாள் காலையில் அவர் வந்து வேலைக்கு வந்து அவர் வந்து ஜாயின் பண்ண போகிறாரு. இந்த மாதிரியான ஒரு பிரமேஷன். இப்போ என்ன ஆகுதுன்னா, கதை வந்து அவர் வந்து அந்த வந்து இறங்கின உடனே அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வந்து வேலை, that is அவர் வந்து அவரோட பதவிக்கான ஒரு அஃபீஷியலாக ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த இரவில் என்ன நடக்குது அப்படின்றது தான் கதை. வந்து பெரும்பாலும் ஒரு தனிமையாக உள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் தான் வந்து கதை வந்து நடக்குது. இதில் வந்து என்னென்னா முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர், இவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சக போலீஸ் அதிகாரியாக இவர் நடிச்சிருக்கிறாரு. நம்ம ஒளிப்பதிவாளர், அதே மாதிரி மிக சிறந்த கேரக்டர் ஆக்டர் இளவரசு அவர்கள். இளவரசு அவர்களுக்கு வந்து இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, நல்ல அவருக்கு வந்து ஒரு ஸ்க்ரீன் டைம் இந்த படத்தில் வந்து படம் முழுவதும் கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த படத்தில் kichcha sudeep அவர் வந்து எப்படின்னா ஒரு ஸ்டைலிஷான ஒரு பெர்ஃபார்மன்ஸை வந்து அவர் இந்த படத்துக்கு கொடுக்குறாரு. ஏன்னா இதில் கதைக்குள்ளே வந்து ஒரு சின்னதாக ஒரு மாஸ் அப்பீல் இருக்குது. ஆனால் கதையோட சம்பவங்கள் எல்லாமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்டென்ஸான ஒரு சம்பவம். ஒரு தம்பதியர் வந்து பதிமூணு வயசு குழந்தைய காணலை அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போகிறாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நாளை காலையில் வாங்கன்றாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க பரிதவிக்கிறாங்க. அந்த நேரத்தில் சொல்கிறாங்க, இந்த ஒரு பர்டிகுலர் போலீஸ் ஸ்டேஷனில் போனீங்கன்னா நீ அங்கே வந்து இதுக்கான ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்றாங்க. இது ஒரு கதையுடைய பிகினிங் ஒரு லைன். அதே நேரத்தில் மினிஸ்டருடைய பசங்க வந்து ஒரு அடாவடியத்தனமான ஒரு செயலில் ஈடுபட அவங்களை கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கொண்டு வந்து அடைச்சிட்றாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அவங்க ரெண்டு பேருமே இறந்து போயிடுறாங்க. ஸோ இந்த இறக்க நேரத்தில் ஏன் இறந்தாங்க, எப்படி இறந்தாங்க, இதில் வந்து kichcha sudeep அவர்கள் வந்து உடைய ரோல் என்ன, அவர் எப்படி இது வந்து சமாளிக்கிறாரு, இந்த நியூஸ் வெளியில் போய் ஒரு மிகப்பெரிய ஒரு மேட் மேக்ஸ் மாதிரி ஒரு கேங் வந்து ஒரு பைக்கர்ஸ் எல்லாம் வந்து முற்றுகையிடுறாங்க. இப்படி படம் வந்து பயங்கர பரபரப்பான படமாக போகுது. குறிப்பாக வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து இந்த படத்தில் சிறப்பாக அமைச்சிருக்கிறாங்க. இந்த படம் வந்து மகாபலிபுரம் நம்ம அங்கே தான் வந்து ஒரு செட் அமைச்சு இங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க. இதில் தயாரிப்பாளர் ஒருவராக கலைப்புலி தானு அவர்கள் வந்து இன்வால்வ் ஆகியிருக்கிறாரு. kichcha sudeep இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாரு. இந்த படம் வந்து கம்ப்ளீட்லி ஒரு இயக்குனருடைய படம் அப்படின்னு வந்து உறுதியாக சொல்ல முடியும். சினிமோட்டோகிராஃபி எப்படி வருது அப்படின்னா, இந்த படத்தில் வந்து ரொம்ப வந்து லோ லைட்டில் ஒர்க் பண்ணி ஒரு ஸ்டாப் வந்து அண்டர் பண்ணியே ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. லோ லைட்டும் பண்ணியிருக்கிறாங்க, அதில் ஒரு ஸ்டாப் அண்டர் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு சினிமோட்டோகிராஃபி. சேகர் சந்திரா அப்படின்னு ஒளிப்பதிவாளர் ரொம்ப பிரமாதமாக பண்ணப்பட்டிருக்கு. இதனுடைய நிறத்தேர்வுகள் இது எல்லாமே வந்து டாப் கிளாஸ்ன்னு நம்ம சொல்லலாம். ஒரு ரஸ்டிக்காகவும் போயிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப வந்து ஒரு ஒரு சினிமோட்டோகிராஃபி எப்படின்னா ஒரு கேரக்டரோட எலவேஷன் வந்து விஷுவலாக வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. தேவையான இடங்கள் அங்கங்கே ஸ்லோ மோஷன் இருந்தாலும் இது படத்தில் வந்து சரியான இடங்கள்ல வந்து அந்த ஸ்லோ மோஷன் ரேம்பிங் வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த படம் வந்து என்ன மாதிரி ஒரு அனுபவத்தை கொடுக்குதுன்னா ஆடியன்ஸுக்கு வந்து சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸ் தான். படம் வந்து போய் தியேட்டரில் உட்கார ஆடியன்ஸ்க்கு நிச்சயமாக இந்த படம் வந்து ரொம்ப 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 திருப்திகரமான ஒரு திரைப்படமாக இருக்கும். இது வந்து ஒரு வழக்கமான கதை களம் தான் மெயினாக. இதில் வந்து புதுசாக ஏதாவது இருக்கா, படங்கள் எலமெண்ட் இருக்கா அப்படின்னு கிடையவே கிடையாது. ஏற்கனவே பல திரைப்படங்களில் வந்து பார்த்த ஒரு எலமெண்ட்டு தான். ஆனால் இதில் வந்து எப்படின்னா, இந்த படத்தில் வந்து ஒரு சேலஞ்சு, that is திரைக்கதையில் வந்து கொடுக்கப்பட்ட அந்த ரேசிங் எகெயின்ஸ்ட் டைம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதிகமான திரைப்படங்கள் வந்து அந்த பேட்டர்னில் வரல. கைதி வந்திருந்தாலும் இது வந்து வேற மாதிரியான ஒரு பேட்டர்னில் ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் ஆஃப் வியூ உள்ளே கொண்டு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அந்த படத்தை பண்ணியிருக்கிறாங்க. எல்லாத்த விட என்னென்னா, இதில் வந்து எப்படி இந்த ஒரு ஹீரோக்கு வந்து கொடுக்கப்படும் சேலஞ்சஸ் இந்த படத்தில் வந்து திரைக்கதையில் வந்து அவருக்கு அவர் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாருன்னா அவர் அவரோட பிளான் வந்து பயங்கர ஒரு இப்படி தான் நடக்கும் அப்படின்னு முன்கூட்டியே அவர் வந்து பல விஷயங்களை தீர்மானிக்கிறாரு. படமும் அதே மாதிரி அவர் வந்து காயை நிறுத்தி கொண்டு போறாரு. எதிராளி எப்படி சிந்திப்பாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்தால் நம்ம எப்படி கவுண்டர் கொடுக்கணும், இப்படியே தான் வந்து ஒரு படத்துடைய திரைக்கதை போகும். ஆனால் இது இதுக்குள்ள எதிர்பாராத ஒரு சிக்கலை வந்து இயக்குனர் வந்து அப்பப்போ நுழைக்கிறாரு. அது வந்து உண்மையாகவே வந்து ரொம்ப ரொம்ப என்டர்டெய்னிங்காகவும் திருப்திகரமாகவும் இந்த படம் இருக்குது. max வந்து ஒரு பிளாக் பஸ்டர் என்டர்டெயின்மெண்ட் அப்படின்றதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த படம் எப்படி காந்தாரா வந்து ஒரு பெரிய வெற்றி பெற்றதோ, நிச்சயமாக வந்து இன்னும் கொஞ்சம் வந்து சில நாட்களில் வந்து இந்த படத்துக்கும் அதற்குரிய பரபரப்பும் அதற்கான ஆடியன்ஸு நிச்சயமாக வந்து இந்த படத்துக்கு இருக்கிறாங்க. இப்போ வந்து தியேட்டரில் போய் இதை பார்க்குற ஆடியன்ஸுக்கு வந்து அவங்களாகவே நிச்சயமாக வேர்டு வேர்ட் ஆஃப் மவுத்லேயே இந்த படம் வந்து கன்னடத்தில் ஏற்கனவே இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. max வந்து அதர் லாங்குவேஜஸ் தமிழ், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி இந்த மாதிரி அதர் லாங்குவேஜ் வேர்ஷன்ஸில் வந்து நிச்சயமாக ஒரு பெரிய ஆடியன்ஸ் வந்து இந்த படத்துக்கு கிடைப்பாங்க. எல்லாத்தையும் விட என்னென்னா, இந்த படம் வந்து எந்த ஒரு டீவியேஷன் இல்லாமல் ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு தரமான ஒரு ஆக்ஷன் என்டர்டெயின்மெண்ட் வந்து இந்த படத்தில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. max நிச்சயமாக வந்து தியேட்டரில் மேக்ஸிமம் சைஸ் உள்ள ஸ்க்ரீனில் பார்த்து என்ஜாய் பண்ண வேண்டியது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.